வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்டர்நெட்ல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டெய்லியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி நாம சந்தேகப்பட்ட இன்னி வரைக்கும் உண்மைன்னு விளங்காத ஒரு சில விஷயங்களை பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அப்படி நம்ப முடியாத 100% unbelievable facts தான் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வாழைப்பழம் வந்து பழ வகையே கிடையாது, அது பெர்ரிஸ் வகையை சேர்ந்தது தான். ஆனா ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி இதெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் வகையை சேர்ந்தது. அதெல்லாம் ட்ரூ பெர்ரிஸ் கிடையாது. வாழைப்பழம் தான் உண்மையாவே பெர்ரிஸ் வகையை சேர்ந்தது. ஆக்டோபஸுக்கு ஒரு சின்ன பாடி, 3 இதயம், அப்புறம் 8 டென்டகிள்ஸ் இருக்கு. இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கண்ட்ரோல் சென்டரை மையப்படுத்தி இருக்கு. இது ஏலியன் லெவல் ஒரு கிரியேச்சர். இதனாலேயே இது பிரச்சனை தான். இத இன்னுமே உண்மைன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. நிறைய பேரு ஃபேக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அதுக்கு 3 இதயங்கள் இருக்கு. எட்டாவதா, மரங்கள் தோன்றதுக்கு முன்னாடியே சுறா மீன்கள் உருவாயிருச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, மரங்கள் உருவாகி மொத்தம் 385 மில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது. ஆனா சுறா மீன்கள் தோன்றி 400 மில்லியன் வருடங்களுக்கு மேல ஆகுது. கரெக்ட் தாங்க. மரம் வரும்போது ஷார்க்ஸ் வந்து சீனியர் சிட்டிசனா தான் இந்த பூமியில இருந்திருக்கு. ஏழாவது இடத்துல வீனஸோட ஒரு நாள். வீனஸோட ஒரு நாளுங்கிறது பூமியோட 243 நாட்களுக்கு ஈக்குவலா இருக்கு. ஆனா இது சன்னை சுத்தி வர 225 பூமியோட நாள்ல தான் எடுத்துக்குது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வீனஸ் வந்து தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஸ்லோவா சுத்துது. ஆனா சூரியனை சுத்தி வர அது வேகமா சுத்தி வந்துருது. அதனால வீனஸோட ஒரு நாளுங்கிறது அதோட ஒரு ஆண்டை விட அதிகமா தான் இருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு இப்பதான் தெரியும்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆறாவதா, ஹனி நெவர் ஸ்பாயில்ஸ். 1000 ஆண்டு ஆனாலும் தேன் வந்து கெடவே கெடாது. எகிப்து டாம்ஸ்ல வந்து அடைச்சு வச்ச தேன்கள் வந்து இன்னுமே கெடாம தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை டேஸ்ட் பண்ணாலும் அது வந்து ஸ்பாயில் ஆகவே இல்லை. ஹனிக்கு வந்து பாக்டீரியாக்கள் வாழ்வதற்கான சூழ்நிலையே கிடையாது. பர்ஃபெக்டான நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் தான் இந்த ஹனி. அஞ்சாவதா, ஈஃபில் டவர் வந்து கோடை காலங்கள்ல வளர்ந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இது எதனால வளருதுன்னா, கோடை காலங்கள்ல அதிகமா வெயில் அடிக்கிறதுனால இதோட மெட்டல்ஸ் வந்து விரிவடையுது. அதனாலதான் இது கொஞ்சம் ஹைட் அதிகமா இருக்கு. அதனால சம்மர்லலாம் ஈஃபில் டவரோட ஹைட் வந்து 15 சென்டிமீட்டர் வந்து அதிகமாக இருக்கு. நாலாவதா நான் சொல்ல போறதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்குன்னு தான் ஃபீல் ஆகும். மனிதர்களோட டிஎன்ஏ வந்து 50% வந்து வாழைப்பழத்தோட டிஎன்ஏவோட ஒத்து போகுது. ஹியூமன்ஸுக்கும் பனானாக்கும் ஹாஃப் டிஎன்ஏஸ் வந்து மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சேம் ப்ளூ பிரிண்ட் தான், ஆனா ஒரு சில பக்கங்கள் வந்து மாறி இருக்கு. இது ரொம்பவுமே ஆச்சரியமான விஷயம் நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. மூணாவது இடத்துல ஆமைகள் வந்து அதோட பட்ஸ்ல தான் சுவாசிக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இது ஜோக் மாதிரி தான் இருக்கும், ஆனா சயின்டிபிக்கலி இது உண்மைதான். இதுக்கு சயின்டிஸ்ட் வச்ச பேர் வந்து குளோக்கல் ரெஸ்பிரேஷன். விண்டர்லலாம் டர்ட்டில்ஸ் வந்து நீருக்கடியில இருக்கும்போது ஆக்சிஜனை இப்படிதான் அப்சர்வ் பண்ணிக்குதுங்க. இது லிட்டரலி பட்ஸ் பிரீத்திங் தான். ரெண்டாவது இடத்துல ஹாட் வாட்டர் வந்து கோல்டு வாட்டரை விட சீக்கிரமா ஃப்ரீஸ் ஆயிரும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, ஹாட் வாட்டர் வந்து கோல்டு வாட்டரோட சீக்கிரமா ஃப்ரீஸ் ஆயிரும். இந்த எஃபெக்ட்டுக்கு பேர் வந்து பெம்பா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இத ஸ்கூல்ல சொன்னா டீச்சர்ஸ் கூட நம்ப மாட்டாங்க, ஆனா இதுதான் உண்மை. ஹாட் வாட்டர் வந்து செர்டன் கண்டிஷன்ஸ்ல வந்து கோல்டு வாட்டரோட சீக்கிரமா ஃப்ரீஸ் ஆயிரும். சயின்டிஸ்ட் கூட இதை வந்து 100% எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, எதனால இப்படி மாறுதுன்னு. ஃபர்ஸ்டா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச யூனிவர்ஸ்ல இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து பூமியில இருக்கிற மண் துகள்களை விட அதிகமா இருக்கு. நாம பீச்ல இருக்கிற மணல் துகள்களை எண்ணினாலும் மொத்த யூனிவர்ஸ்ல இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து அதிகமா தான் இருக்கும். பூமியில இருக்கிற மண் துகள்களை விட பில்லியன் பில்லியன் மடங்கு வந்து நட்சத்திரங்கள் இருக்குது. யூனிவர்ஸ்ல இப்ப நம்ம கண்டுபிடிச்ச நட்சத்திரங்களுக்கு விட அதிகமான நட்சத்திரங்கள் இன்னுமே இருக்கு. ஸோ உங்களால இமேஜின் கூட பண்ண முடியாத அளவுக்கு யூனிவர்ஸ் வந்து ரொம்பவுமே பெருசு. இது fake கிடையாது. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எது fake எது வந்து ஒரிஜினல்னு தோணுதுன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த facts எல்லாம் உங்களுக்கு கேட்கும் போது fake மாதிரி தோணலாம், ஆனா இதெல்லாம் உண்மைதான். இதுல எந்த ஃபேக்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ச்சி தந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னுமே இப்படிப்பட்ட மைண்ட் ப்ளோயிங் facts உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதை பேசுவோம், உண்மையை பேசுவோம். நன்றி.